விஜயுடைய இதுலயே என்னன்னா, இது வந்து ஸ்பான்டேனியஸ் அப்படின்னு முழுசா சொல்லிட முடியாது.
ம்.
இப்போ முத நாள் ஸ்பான்டேனியஸா ஏர்போர்ட்டுக்கு வந்தாங்க.
ம்.
ரெண்டாவது நாள் எப்படி கரெக்டாக அந்த காலையில் அவர் கிளம்பும்போது எல்லாரும் அசம்பிள் ஆனாங்க?
இவங்க தான் சொல்லி கூட்டு வந்திருப்பாங்க.
அப்போ அது மொ- முதல்ல ஏர்போர்ட்டில் இறங்க போறாருன்றது தெரியும். அந்த டை ஃப்ளைட்டு டைம், அது சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு, அதனால எப்படியோ சரி அது தெரிஞ்சு அங்கே வந்து கா காத்திருந்தாங்க.
ம்.
ரெண்டாவது நாள் இங்கே ஹோட்டல்ல இருந்து வென்யூக்கு போகிறாரு. அங்கேயும் அந்த ரோட் ஷோ நடக்குது.
ம்.
அந்த டயத்தில் தான் இவர் உதயநிதி ரோட் ஷோவும் நடக்குது.
<unintelligible> ம்.
நம்ம ரெண்டு ரெண்டு பேருடைய ரசிகர்களும் ஒன்றா சேர்ந்து இருந்த மாதிரி சொல்கிறாங்க.
சேர்ந்து. <laughs>
விஜய் ரெண்டாவது நாள் விஜய் வரும்போது அந்த ரோட் ஷோவுக்கு வர்றாங்க காலையில்.
ம். ம்.
அது எப்படி கரெக்டாக அந்த டயத்துக்கு இங்கே வந்தாங்க? இங்கேருந்து அங்கே அந்த ரோட் ஷோ நடக்குது. பின்னாடி அணிவகுத்து ஒரு பெரிய அணிவகுப்பாக போகுது, ஒரு ப்ரொசஷன் மாதிரி போச்சு, ஒரு ரேலி மாதிரி போ போகிறாங்க. எனக்கு இந்த சந்தேகம் எப்போ வருது அப்படின்னா, சரியா முத நாள் அவர் ஏர்போர்ட்டுக்கு வந்தார், அங்கேருந்து நீங்கள் வென்யூவுக்கு போனீங்க, பின்னாடியே போனீங்க.
வந்தாரு. ம். ம்.
அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அவர் வந்து ஹோட்டலுக்கு போனார் இல்லையா? எப்படி போனார் அவரு?
கார்ல தான் போயிருப்பாரு.
ஏன் யாருமே பார்க்க வரல? ரோட் ஷோ ஏன் அப்போ யாருமே இல்லை? ரோட்ல யாரும் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு ஷோ தான் பண்ணணுமா? ஏங்க உங்க படம் ரிலீஸ் ஆனா மட்டும் ந- நடுராத்திரியில ஒரு ஷோ வேணும், ஏர்லி மார்னிங் ஒரு ஷோ வேணும் அப்படின்லாம் ஷோ கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இதுல எப்படி காலையில மட்டும் ஒரு ஷோ, ஈவினிங்ல என்ன நடந்துச்சு, எங்க போனாரு, எப்படி போனாரு, யாருக்குமே தெரியாது.
தெரியல.
ஏன் இவ்வளவு அடக்கமா ஒடுக்கமா கமுக்கமா போக தெரிஞ்சாலு அடுத்த நாள் காலையில கமுக்கமா வந்து சேர்ந்திருக்க வேண்டியதானே? ரெண்டாவது நாள் எதுக்கு ரோட் ஷோ போட்டீங்க? ஒரு நாள் ஒரு ஷோ போட்டா ஃபைன், ரெண்டாவது நாள் ரோட் ஷோ காலையில போடுறீங்க.
ம்.
அடுத்து ரெண்டாவது நாள் ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சா? முடிச்சுட்டு எங்க போனாருங்க?
கிளம்பி வீட்டுக்கு போயிருப்பாரு.
எப்படி போனாரு? அப்ப எப்படி யாரும் இந்த இந்த ஊடகம் எதுவுமே எதையுமே அதை பத்தி பேசவே இல்லை. அவர் மேடையில பேசுனதோட சரி. ஏன் திரும்பி போகும்போது வெற்றி விழா கொண்டாட்டம் மாதிரி ஒரு பெரிய ரோட் ஷோ நடத்திருக்கலாம் இல்லையா?
ம்.
நடத்தல. ஏன்னா அதுக்கு த ஆட்களை ரெடி பண்ணல. இப்போ அதனால தான் எனக்கு சந்தேகம் என்ன அப்படின்னா, இதுவுமே ஆர்டிஸ் ஆர்கெஸ்ட்ரேட்டட், அதாவது ஆஹ், அந்த ஸ்பான்டேனியஸாக வந்தாங்க அப்படின்னு சொல்றதே கூட செயற்கையாக இவங்களே ஏற்பாடு பண்ண க்ரௌடு தான், அழைத்து வரப்பட்ட கூட்டமாக தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது.
ம். ம்.